வணக்கம். இன்னைக்கு மாடி தோட்டத்தில் வெண்டைக்காய் அறுவடை பண்ணுறோம். இந்த மாடி தோட்டத்தினுடைய வெண்டைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே விடக்கூடாது, முத்திடும். இதுதான் சரியான பருவம். இந்த தண்டு வந்து இது மாதிரி உடையிறும் போது நம்ம பறிச்சிடணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுவும் முத்திருச்சு. இன்னைக்கு நான் வெண்டைக்காய் இன்னும் அங்கே ஒரு செடியில் இருக்கு பறிப்போம். ஒரு பருமன் வெண்டை இருக்குது, சிகப்பு. இது வந்து சிகப்புலேயே பழுக்கிளை பருமன் வெண்டை. வெண்டை சிசரு கரெக்டாக காய் கட் பண்ணும்போது தான் எங்கன்னா தொலைச்சிடுறேன். செல்ல குட்டியாக வச்சுருவோம் சென்டர்.